வருகிற நவம்பர் பதினெட்டில் வேலைநிறுத்த போராட்டம் ஜாக்டோ ஜியோ சார்பில் சுமார் ஐந்து லட்சம் ஆசிரியர் அரசு ஊழியர்கள் பங்கேற்பார்கள் என்று தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி மாநில பொதுச் செயலாளர் மற்றும் ஜாக்டோ ஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர் ரா.தாஸ் மதுரையில் செய்தியாளரிடம் தெரிவித்தார். தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி சார்பில் தென்மண்டல கூட்டம் நிர்வாகிகள் கூட்டம் எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதுரையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மதுரை மாவட்ட செயலாளர் பொற்செல்வன் தலைமை தாங்கினார். சிவகங்கை மாவட்ட செயலாளர் சக்திவேல், திருநெல்வேலி மாவட்ட செயலாளர் சாமுவேல், ராம் ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர் லாரன்ஸ் முன்னிலை வகித்தனர். மாநில பொதுச் செயலாளர் ஜாக்டோ ஜியோ மாநில ஒருங்கிணைப்பாளர் ரா.தாஸ் செய்தியாளர்களிடம் தெரிவிக்கையில், வருகிற நவம்பர் பதினெட்டு அன்று ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்த போராட்டம் தமிழ்நாடு முழுக்க நடைபெற உள்ளது என்றும், இதில் ஐந்து லட்சத்திற்கு மேலான ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் பங்கேற்பார்கள் என்றும், அதற்கான வாகன பிரச்சார இயக்கம் நவம்பர் பத்து முதல் நவம்பர் பதினான்கு வரை தமிழ்நாடு எங்கும் வாகன பிரச்சாரம் இயக்கம் நடைபெறும். இதன் தொடர்ச்சியாக நவம்பர் பதினெட்டில் நடைபெறும் வேலைநிறுத்த போராட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான ஆசிரியர்கள் தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணியில் சார்பாக பங்கேற்பார்கள் என்றும், குறிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் பழைய பென்ஷன் திட்டத்தை உடனடியாக அறிவிக்க வேண்டும், தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்ற வேண்டிய தருணம் உடனடியாக பழைய பென்ஷன் மீட்டெடுக்கும் களத்தில் இறங்கி உள்ளோம் என்றும், இடைநிலை ஆசிரியர் ஊதிய முரண்பாடுகளை நீக்கி மத்திய அரசுக்கு இணையாக ஊதியம் வழங்கிட வேண்டும், அதேபோன்று முதுநிலை ஆசிரியர், தலைமை ஆசிரியர், அனைத்து நிலை ஆசிரியர் அரசு ஊழியர்களின் ஊதிய முரண்பாடுகளை நீக்கிட வேண்டும், டிஇடி தேர்வு உடனடியாக விலக்கு அளித்து பாராளுமன்றத்தில் சட்டம் திருத்தத்தை கொண்டு வந்து ஆசிரியர்களை டெட் தேர்விலிருந்து விடுவிக்க உரிய சட்ட போராட்டங்களை பாராளுமன்றத்தில் கொண்டு வர அழுத்தம் தர வேண்டும் என்று முதலமைச்சர் கேட்டுக்கொள்வது என்றும், அதேபோன்று அரசாணை இருநூத்தி நாற்பத்தி மூன்று ரத்து செய்திட வேண்டும், தொகுப்பூதிய மதிப்பூதியம் பணிபுரியும் ஆசிரியர் ஊழியர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும், அங்கன்வாடி சத்துணவு ஊழியர்களுக்கு முறையான ஊதியம் வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெறும் போராட்ட களத்தில் லட்சக்கணக்கான ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் பங்கேற்பார்கள் என்றும், தமிழ்நாடு முதலமைச்சர் கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்றிட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். மேலும் அகவிலைப்படி உயர்வு உடனடியாக அறிவிக்க வேண்டும், அதேபோன்று மதுரை மாவட்டத்தில் தென் மாவட்டங்களில் காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும், பள்ளியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களுக்கு முறையாக மாதம் மாதம் ஊதியம் வழங்க வேண்டும், சிவகங்கை மாவட்டத்தில் வழங்கிடவில்லை, மேலும் தூய்மை பணியாளர்களை நிரந்தரப்படுத்தி காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும், இரவு காவலர் நியமனம் வேண்டும், அடிப்படை பணியாளர்கள் நியமிக்க வேண்டும், தலைமை ஆசிரியர் பட்டதாரி ஆசிரியர் பதவி உயர்வுகளை நீதிமன்றம் ஆணைக்கு உட்பட்டு உடனடியாக பதவி உயர்வு வழங்கிட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். கூட்டத்தில் மதுரை மாவட்ட பொருளாளர் சந்திரன், போஸ் ராஜா, சிவகங்கை மாவட்ட தலைவர் அழகப்பன், திருநெல்வேலி மாவட்ட தலைவர் ஆசிர் ஜெபசெல்வன், பொருளாளர் கிளட் மற்றும் உசிலம்பட்டி நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
என்னுடைய தென்மண்டல மாநாடு என்பது மாநாடு மாதிரியே இங்கே நிர்வாகிகள் அதுக்கு போர்ப்படை தளபதியாக இருக்கிற பாசத்திற்குரிய மதுரையினுடைய சிங்கம், பெரிய அரணாக இருக்கிற அருமை தோழர் பொற்செல்வன் அவர்கள், அதே போன்று சிவகங்கை சீமையினுடைய சிங்கமாக நமக்கு கண்டெடுத்த ஒரு செயலாளராக தம்பி சக்திவேல் கிடைத்திருக்கிறார். நேற்றையிலிருந்து அவர் இதை ஒருங்கிணைத்து என்னை வழிநடத்திக் கொண்டிருக்கிற அன்பு தம்பி அவர்களுக்கும், தென் மண்டலத்தின் எல்லையிலே குறிப்பா திருநெல்வேலியினுடைய உச்சகட்ட தூத்துக்குடியின் எல்லையிலிருந்து சாமுவேல் அவர்கள் மாவட்ட செயலாளர் மட்டுமல்ல, அங்கே கிளான் உள்ளிட்ட ராஜன் உள்ளிட்ட மிகப்பெரிய உயர்ந்த மனிதனாக இருக்கிற ஒரு ஆசிரியர் தலைமையிலே இங்கே சாமுவேல் ஆசிரியர் சாமுவேல் உங்களுக்கு மாநில வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. குறிப்பாக மதுரை துறையிலே இருக்கிற அத்தனை வட்டார உசிலம்பட்டி, சேடப்பட்டி உள்ளிட்ட வட்டார கிளைகளையும் குறிப்பாக அருமைத்தோழர் சிவகங்கையினுடைய பேருந்து தெய்வ தெய்வேந்திரன் தெய்வேந்திரன் அவர்களுக்கும் உள்ளிட்ட இங்கு பங்கு பெற்றிருக்கிற அத்தனை பேருக்கும் நான் வாழ்த்துக்களை நான் தெரிவிக்கின்றேன்.
தெய்வேந்திரன். தெய்வேந்திரன்.
செயலாளர் வந்த உடனே எழுந்துட்டார். என்ன உசிலம்பட்டில் எல்லாம் கிடைக்கின்றார் அவர்கிட்ட. அதனால இந்த குறிப்பிட்ட கூட்டத்தை நான் நினைவு கூற விரும்புகின்றேன். தற்பொழுது ஊதிய மாற்றத்திற்காக இந்த மதுரையை தீப்பற்றி எரிந்தது. ஏழாவது ஊதிய குழுவை பெற்று தந்த மிகப்பெரிய பங்கு ஈரோட்டிலே பல சங்கம் ஓடினாலும் ஈரோட்டில் தொடரப்பட்ட ஓட்டம் தொடர் ஓட்டமாக மதுரையில் தான் முடித்து வைக்கப்பட்டது. நீதி இங்கே வழங்கப்பட்டது. உயர்நீதிமன்ற கிளையிலிருந்து ஏழாவது ஊதிய குழு பெற்று தந்த இயக்கத்தின் முதன்மையான இயக்கம் தமிழக பள்ளி. அதற்கான போர்ப்படை தளபதிகளை சந்தித்து பேசுவதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஊதியத்தை எப்படி நாம் பெற்றுக் கொடுத்தோமோ, ஊதிய மாற்றத்திற்கு எப்படி காரணமாக இருந்தோமோ, ஆனால் அந்த ஊதியத்தில் இடைநிலை ஆசிரியருக்கான ஊதியம் பறிக்கப்பட்டிருக்கிறது, வஞ்சிக்கப்பட்டிருக்கிறது என்ற குற்றச்சாட்டை இந்த அரசு தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். அந்த இடைநிலை ஆசிரியர் ஊதிய மாற்றத்தை பெற்றுத்தரும் வரை தமிழக பள்ளி ஓயாது என்று இரண்டாயிரத்தி ஒன்பதில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே அடுத்த கட்டமாக நம்முடைய பழைய பென்ஷன், இந்த அரசுக்கு நமக்கும் பஞ்சாயத்து நீதி வழங்க வேண்டும். தேர்தல் வாக்குறுதியை அளித்த தமிழ்நாட்டு முதலமைச்சர் நீங்கள் தருகிறீர்களா இல்லையா என்ற கடைசி கால யுத்த காலத்தில் இன்று நின்று கொண்டிருக்கிறோம். எனவேதான் வருகின்ற பதினெட்டாம் தேதி வேலைநிறுத்த போராட்டத்தை நாம் அறிவித்திருக்கிறோம். அதற்கான ஆயத்த கூட்டத்தை ஜாக்டோஜியை முன்னெடுத்து நடத்தினால் வருகின்ற பத்திலிருந்து பதினான்கு வரை நாம் பிரச்சார கூட்டத்தை வலிமையாக நடத்த வேண்டும். இதிலே யாரும் சோர்ந்து விடக்கூடாது. நூறு விழுக்காடு தமிழக பள்ளி பங்கு பெற்றது என்ற முதல் கட்ட வரலாறு செயலாளர்கள் கூட்டம் என்று நடைபெற்றது, நிர்வாகிகள் கூட்டம்.
வருகின்ற பதினெட்டாம் தேதி ஒரு நாள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஆசிரியர் அரசு ஊழியர்கள் கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் பேர் இந்த வேலைநிறுத்த போராட்டத்தில் பங்கு பெறுவார்கள் என்றும், குறிப்பாக தமிழ்நாடு அரசு இந்த கோரிக்கையிலே பழைய பென்ஷனை மீட்டு தருவேன் நான் ஆட்சிக்கு பொறுப்பேற்ற உடனே என்று சொன்ன தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதுவரையில் வழங்காத காரணத்தினால் இந்த போராட்டத்தில் நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். எனவே பழைய பென்ஷனை நீங்கள் தர வேண்டும் என்ற வேண்டுகோளையும், அதே போன்று இடைநிலை ஆசிரியர் ஊதிய முரண்பாடுகள் ஒன்றிய அரசு இணையான ஊதியத்தை தர வேண்டும் என்றும், அனைத்து நிலை ஆசிரியர்களுக்கும் இதை வழங்க வேண்டும் என்றும், அது மட்டுமல்லாமல் இருநூத்தி நாற்பத்தி மூன்று அரசாணையை ரத்து செய்திட வேண்டும் என்றும், டெட் என்ற தேர்வை கொடூரமாக ஆசிரியர் மத்தியில் விதைத்து இன்று அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருக்கிற அந்த டெட்டை நீட்டுக்கு எப்படி விலக்கு அளித்தீர்களோ, தள்ளி விட்டீர்களோ, எதிர்த்தீர்களோ, அது போன்று இந்திய திருநாட்டை திரும்பி பார்க்கின்ற வகையில இந்த டெட்டையும் நீங்கள் தள்ளி வைத்திட வேண்டும், ஆசிரியருக்கு விலக்களிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி நாங்கள் இந்த போராட்டத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இந்த போராட்டத்தை வெற்றியடைய தமிழக ஆரம்ப பள்ளி நூறு விழுக்காடு ஆசிரியர்கள் இதிலே பங்கு பெற்று போராட்டத்தை வெற்றியடைய செய்வோம் என்ற உறுதியை ஏற்படுகின்ற மண்டல கூட்டமாக இது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக மதுரை பகுதியில தென் மண்டலத்தில் காலி பணியிடத்தை நிரப்பிட வேண்டும். ஆசிரியர் பணியிடங்களுக்கு கிட்டத்தட்ட அங்கீகாரத்தை வழங்கிட வேண்டும். தனியார் பள்ளியில அங்கீகாரம் நிறுத்தப்பட்டிருக்கிறது. எனவே அந்த அங்கீகாரத்தை தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட பணியிடங்களுக்கு உடனடியாக வழங்கிட வேண்டும். துப்புரவு பணியாளர்கள், தூய் தூய்மை பணியாளர்களுக்கான ஊதியம் வழங்கவில்லை. பள்ளியிலே பணிபுரிகின்ற தூய்மை பணியாளர்களுக்கு ஊதியம் வழங்கவில்லை. குறிப்பாக சிவகங்கை மாவட்டத்தில் அந்த மாவட்டத்துடைய ஊதியத்தை உடனடியாக வழங்கிட வேண்டும் என்ற வேண்டுகோளையும் இந்த கூட்டத்தில் தீர்மானமாக எடுத்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, மலைப்பகுதியான பகுதியிலே காலி பணியிடங்கள் இருக்கிறது. மலை மலைப்பகுதியான பகுதியிலே ஆசிரியருடைய நியமனத்தை, தலைமை ஆசிரியருடைய பதவி உயர்வை நீதிமன்றத்தை உட்பட்டு உடனடியாக தலைமை ஆசிரியர் பதவியை வழங்க வேண்டும் என்ற வேண்டுகோளும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். மாநில பொதுச் செயலாளர், தமிழக அறப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி, ஜாக்டோ ஜோடி மாநில ஒருங்கிணைப்பாளர் இரா.தாஸ்.